வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களே.
பிறவாய் புலி தோலினை சாத்தி கழுத்தினில் பாம்பினை சுற்றியவன் இன்று தேவர் வியந்திடும் திருமுகம் காட்டி அழகினிருப்பிடமாகியவன் ஈசனவன் சுந்தரேசனவன் ஸ்ரீகாளஹஸ்தியில் வாழ்கின்ற இறைவன்.
இது திருவண்ணாமலை பார்த்துருக்கிறீங்க, தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நவராத்திரி, சிவராத்திரி. ஆமாம், சிவராத்திரி அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா கூட்டம் அலமோதும் வைக்கும். பார்த்தீங்கன்னா வெளிப்புற பகுதி மாத்திரம் தான் உள்ளே போகிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. நம்ம உள்ளே போனால் வெளியில் வர முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா வெளியிலேயே கூட்டம் என்ன பண்ணுவாங்கன்னா, தீபத்தை பற்ற வச்சுட்டு கற்பூரத்தை ஏற்றிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு சிவ சிவா அப்படின்ட்டு கிரிவலம் கிளம்பிடுவாங்க.
எட்டெட்டு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன்.
இன்றைக்கி சிவராத்திரி வேறு, ரொம்ப நல்லது வேறு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ரோக்ராம் நடக்குது. ஏன்னா நீங்கள் விடிய விடிய நீங்கள் முழிக்க முழிக்கணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு.
எட்டெட்டு மண் சுமந்து கங்கை தலை சுமந்து உமையை தனிடம் சுமந்தவன்.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பக்கம் நல்லா பரதநாட்டியம் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆர்வமாக, அதை தான் பார்க்குறீங்க. இப்போ நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிவராத்திரி நடக்கக்கூடிய விஷயங்களை தான் திருவண்ணாமலையில் பார்க்க போகிறோம்.
ஈசன் உமையை தனிடம் சுமந்தவன்.
வாங்க பார்க்கலாம்.
தில்லையாடும் நடராஜன் உமையை தனிடம் சுமந்தவன்.
பரதநாட்டியம் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அப்படியே விறுவிறுப்பாக பார்த்துக்கிட்டு தான் விற்கிறாங்க.
பூத கணத்தலைவன் நாட்டியத்தின் முதல்வன் கைலையங்கிரி இறைவன்.
அதை வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கிரிவலம் கிளம்புற கிளம்புறாங்க. எல்லாம் கோயிலில் இருந்து வெளியில் வரா வைக்கிறா. உள்ளே போக முடியாது, வைக்க முடியாது. ஆமாம், எங்கே பார்த்தாலும் வந்து மக்கள் கூட்டம் தான். பக்தி பரவசத்தில் இருக்கிறாங்க.
கைலையங்கிரி இறைவன்.
நானே பார்த்தீங்கன்னா வெளியில் தான் கற்பூரத்தை ஏற்றி வச்சாச்சு. ஏற்றி வச்சுட்டு வந்தேன். கூட்டம் அந்த அளவுக்கு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தீவங்களை வா மக்கள் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல போகிறதுக்கு இடம் கிடச்சுனாக்கா எல்லா இடத்துலையும் பொறிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல பொறுக்கணும் வைக்கணும் அப்படின்னு தெரியாது. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தீவங்களை வேண்டதுக்காக பொறி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தூரத்தில் வந்து நான் கோயிலே படம் எடுக்க முடிஞ்சு, பக்கத்தில் போய் எடுக்க முடியாது. ஏன்னா கூட்டம் தான், போயிட்டு வர்றதுங்கிறது கிடையாது. சரி, இருந்தாலும் உங்களுக்காண்டி லைட்டாக அந்த கோயிலை நோக்கி போவோமே அப்படின்ட்டு போனேன். அதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னொரு சாமியார் இவரை பார்த்தீங்கன்னா மற்ற நாள்லாம் இங்கேயே இருப்பார். ஒரு மனுஷன் மதிக்க மாட்டான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆள் கொஞ்சம் கெட்டா செட்டாக போட்டவொடனே சாமியார் மாதிரி ஒரு தெரியுது போல. மெனக்கட்டு போயிட்டு காசை கொடுத்துட்டு விபூதி வாங்கி ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. மக்களோட நிலைமை இப்போ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. யாராச்சும் ஒரு ஆளை இப்போ சாமியார் மாதிரி பார்த்த உடனே காலை விழுகிறது வைக்கிறது, அவர் எப்போ என்ன ஏது அப்படிங்கிறது தெரிகிறது இல்லை. இருந்தாலும் மற்ற நாளுக்கெல்லாம் அவரை பார்க்கலாம். இந்த இடத்துல தான் இந்த அவங்க படுத்து கிடப்பார் பாவம், எவனும் மதிக்க மாட்டாங்க. நேற்று ரைட்டு, இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா யாருமே அவரை மதிக்கிறது கிடையாது. ஏன்னா புது ஆளுகளுக்குலாம் இங்கே உள்ள சாமியாரை பார்த்தோன்னே பெரிய சாமியார் பா தோணும் வைக்கும். ரைட்டு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது அவரோட மனநிலை. இப்போ நான் கோயிலை நோக்கி உள்ளே போயிட்டுருக்கேன். எல்லாம் இந்த வெளியில் படுத்து கிடக்குறா வைக்கிறாங்க. யாரோ ஒரு ஆள் உதவி செய்யலாம் வைக்கலாம், அதெல்லாம் நமக்கு கிடையாது. இந்த இந்த பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உள்ள ஒருத்தவர் சாது கோயிலுக்குள்ளே இருப்பார். இன்றைக்கி உள்ள அனுமதினால வெளியில் உட்காந்துருக்காரு. பசியோடு உட்காந்துருக்காரு போல். இப்போ நான் தான் கூப்பிட்டு போகணும். கூப்பிட்டு போனேன். போயிட்டு ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணேன். இந்த மாதிரி ஒவ்வொரு மணி நேரம் பண்ணாங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி பசி பட்டினி யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாம் அண்ணாமலையார் தான் அதை பார்த்துக்கணும். ஆமாம், இப்போ நோக்கி போயிட்டுருக்கோம். இது முன்னாடி உள்ள நடப்பாதை எந்த அளவுக்கு நம்ம சிவன் சொலிக்கிறார் அப்படின்னு பாருங்கள். அண்ணாமலையார் சொலிக்கிறார் அப்படிங்கிறத பாருங்கள். இது கிழக்கு கோபுரம். இதை தாண்டி தான் உள்ளே என்ட்ரி கொடுக்கணும். ரைட்டு, வாங்க நம்மளும் என்ட்ரி கொடுப்போம். கோயில் பக்கத்துலேயும் அதே கூட்டம் தான் அலமோதுது. இருந்தாலும் உள்ளே போக முடியுமான்னு பார்ப்போம். வாங்க.
மக்கள் லைன் கட்டி போகிறாங்க, வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, வைக்கிறாங்க. ஆமாம், இன்றைக்கி ஒரு நாள் தான் கொண்டாட்டம், சிவராத்திரி கொண்டாட்டம். அந்த இதுதான் விஷயம். அடுத்த நாள் பார்த்தி அப்படின்னாக்கா குப்பை குப்பை தான் கிடக்கும், ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. எல்லாம் இன்றைக்கி நைட்டோ நைட்டாக ஊர் கிளம்பிடுவாங்க. காலை கிரிவலம் முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்க. அதான் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆமாம், பக்கத்தில் வந்தாச்சு, ரொம்ப நெருங்கி கோயிலுக்குள்ளேயே வந்தாச்சு. பார்க்குறியா இது? ஆமாம், கோயிலுக்குள்ளேயே வந்தாச்சு. என்ன பண்ணுறது, சாமி எங்கேயும் கும்பிட முடியாது. எல்லா பாதையும் ஒரே நேரத்தில் அடைச்சிருப்பாங்க. அதையும் அதில் சொல்லி ஆகணும். மொத்தமாக பிளாக் பண்ணி அடைச்சிருப்பாங்க. சரி தியானம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கி கோயிலுக்குள்ளே போனேன். கடைசி பார்த்தா கோயிலுக்குள்ளே போனேன் அப்படின்னாக்கா எல்லா பக்கம் போக முடியலை, ஒரு சில பகுதி தான் போக முடிஞ்சிச்சு. சரி சரி முன்னாடி உட்காந்துருக்கேன். ஆள் பார்த்தீங்கன்னா முன்னாடி முன்னாடி வந்து நின்றுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி சிவனை தான் நம்ம வர வைக்க முடியாது, ஒரு சிவலிங்கத்தையாச்சும் வாயிலேருந்து வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி தியானம் பண்ணுறேன். எங்கே பண்ண வர்றாங்க? முன்னாடி உட்காந்துக்கிட்டு காரசனமாக பேசுறது வைக்கிறது, கோயிலுக்குள்ளே போகிறோம் வைக்கிறோம். சிவராத்திரி எதுவுமே கண்ண மூடி தான் பண்ணலாம் வைக்கலாம், நல்லா அமைதியாக இருக்கலாம். அந்த மாதிரியே கிடையவே கிடையாது நம்ம ஆளுகளுக்கு. இங்கே போய் ஒரே தான். இப்போ கிரிவலம் தான் ஸ்டார்ட்டு ஆல்ரெடி ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் பார்க்குற டைம் என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு கிரிவலம். எனி டைம் அப்படியே விடிய விடிய இருக்கும். கடை அது இது மக்கள் சாப்பிட்ற சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு ஒரே செழிப்பாக தான் இருக்கும். ஆமாம், சிவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நேரங்களில் வந்து எப்பவுமே கூட்டம் அலம்போதும், மக்கள் போயிட்டு தான் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடங்கள் ஒவ்வொரு இடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து அருள்மிகு இடுக்கு பிள்ளையார் அப்படின்னு இருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்தமாக இருக்கும். அந்த சந்துக்குள்ளே போயிட்டு தவந்து போயிட்டு அடுத்த பக்கம் வந்தோம் அப்படின்னாக்கா சாமியோட அருள் கிடைக்கும் அப்படின்னு இங்கே என்னென்ன வேணுமோ எல்லா விசேஷமும் கிடைக்கும் அப்படி எழுதி போட்டிருக்கோம். என்ன பண்ணுறது, மக்கள் வந்து எல்லா சாமியும் கும்பிட்றனால வந்து எல்லா விஷயங்களும் செய்யத்தான் செய்கிறாங்க. இது சிவராத்திரி சிவனுக்கு உள்ளது, பக்தியோடு இருக்கலாம். இருந்தால் என்ன பண்ணுறது, எல்லா சாமியும் விட மாட்டாங்க. இது பார்த்தி அப்படின்னாக்கா அங்கே ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு, ஈசா ப்ரோக்ராமு. காலை விடிய காலைல எட்டரை மணி பார்த்துக்கிறீங்க. கிரிவலம் நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு போனாலும் எட்டரை மணிக்கு தான் வர முடிஞ்சுச்சு. எல்லாம் காலி பண்ணி கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். கூட்டத்தையும் காணோம், ஒன்றையும் காணோம். நம்ம பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கே வந்துட்டோம் நேரம். நேற்று நைட்டு எப்படி இருந்தது, இன்னைக்கு காலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். கடவுள் நிலைமை கூட அப்படித்தான். ஆமாம், எதுவும் இருப்பு இருந்தால் தான் மக்கள் மதிப்பாங்க, இல்லை அப்படின்னாக்க ஒன்றும் இருக்காது. அது வந்து பொதுவாக மனுஷனுக்கும் உள்ளது. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து பயணிக்கலாம். ஆண்டவனார் எல்லாரும் கிடைக்கட்டும் வைக்கட்டும். இன்றைக்கி கோயிலில் வந்து அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது, வைக்காது, எல்லாம் கிளம்பியிருப்பாங்க, வைப்பாங்க. சில பேர் வராத போகாத வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் எடுத்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது விடிய காலையில் எடுத்தது பன்னெண்டு ஒரு ரெண்டு மணி போல் சாமி ஊர்வலம் அது இது கிரிவலம் பகுதியில் வந்துட்டு போயிட்டே இருக்குது. அந்த விசேஷம் இல்லை. அதனால் ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றி, வணக்கம்.